ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 13ஆம் நாள் வியாழக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஞானியும் அல்ல அஞ்ஞானியும் அல்ல. ஞானம் என்பது அறிவு, ஓர் உணர்வு. அறிவில்லாத உயிரினம் அகிலத்தில் இல்லை. அஞ்ஞானம் என்பது அறியாமை. தன்னை அறியாதவன் அஞ்ஞானி. ஒருவர் எவ்வளவு அறிவு பெற்றிருந்தாலும் அது விழிப்பு பெறாவிட்டால் அது அஞ்ஞானமே. ஞானம் அஞ்ஞானம் என்று இரண்டு இல்லை. என்றும் இருப்பது ஞானம் ஒன்றே. இதுவே அத்வைத கோட்பாடு. ஒரு ஆராய்ச்சியாளர் ஒரு பெரிய தாய் பூனை, ஒரு குட்டி பூனை என்று இரண்டு பூனைகள் வளர்த்தார். அந்த பூனைகள் வெளியில் போய் வருவதற்காக சுவற்றில் வட்டமாக பெரிய ஓட்டை ஒன்றும் சின்னதாக ஓட்டை ஒன்றும் போட்டார். அவரிடம் வேலை பார்த்த ஜூனியர் சயின்டிஸ்ட், எதுக்காக பாஸ் ரெண்டு ஓட்டைகள் போட்டுள்ளீர்கள் என்று கேட்டார். அதற்கு விஞ்ஞானி விளக்கமாக சொன்னார், பெரிய ஓட்டை தாய் பூனையும் சின்ன ஓட்டை குட்டி பூனையும் வெளியில் போய் வர என்று சொன்னார். பாஸுடைய விசாலமான விஞ்ஞான அறிவை பாராட்டிவிட்டு மறுநாள் அந்த ஜூனியர் சயின்டிஸ்ட் ரிசைன் பண்ணிவிட்டு பை சொல்லிவிட்டு போய்விட்டார். ஞானத்தில் அஞ்ஞானமும் அடக்கம், அறிவில் அறியாமையும் அடங்கும். அப்படி அறிவு அறியாமை இரண்டும் தனக்குள்ளே இருந்து தனக்கு அந்நியமாக எதையும் யார் பார்க்கவில்லையோ அவரே மெய்ஞானி. ஒரு மெய்ஞானி உலகத்தில் யார் ஒருவரையும் அறிவில்லாத முட்டாளாக பார்ப்பதில்லை. ஏனெனில் அவர் ஞான சொரூபம். ஆனால் முட்டாள் ஒருவனால் ஞானியை அடையாளம் காண முடியாது. ஞானிக்கு மூலதனம் அறிவு, முட்டாளுக்கு மூலதனம் அவன் அறியாமை. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவு அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்கத் தான் இருந்தானே. இது திருமூல திருமந்திரம். தன்னை அறியும் அறிவே ஞானம். தன்னை அறிந்த தத்துவ ஞானி கெடுவதில்லை, யாரையும் கெடுக்கவும் மாட்டார். தான் யார் என்ற ஞானம் பெற்றபின் அவனுக்கு இறைவன் வெளியில் இல்லை. அவனே சுயக்கடவுள், செல்ஃப் காட். அந்த ஞானி பிரபஞ்ச சுரூபமான கடவுளை தன்னுள் கண்டு அதற்கு அர்ச்சனை செய்து ஆனந்தமாயிருப்பான்.
ஞானமாம் தானே மெய், நானாவாம் ஞானம் அஞ்ஞானமாம் பொய்யாம். அஞ்ஞானமுமே ஞானமாம் தன்னையன்றி இன்று அணிகள் தாம் பலவும் பொய் மெய்யாம் பொன்னையன்றி உண்டோ புகழ். பகவான் ரமணர் உள்ளது 40 பாடல் இது. பொன் ஆபரணங்கள் பொன்னால் செய்யப்படுகின்றன. பொன் இல்லாமல் ஆபரணங்கள் செய்ய முடியாது. பொன்தான் மூல ஆதாரம், அதுவே மெய். அதுபோல தன்னை அறியும் அறிவே உண்மை ஞானம், அதுவே மெய்ஞானம் எனப்படும். மற்ற உலக அறிவு, கடவுள் பற்றிய அறிவு எல்லாம் ஆபரணங்கள் போல் பொய், அஞ்ஞானம். ஞானத்தை தவிர ஒன்றுமில்லை. ஞானி அஞ்ஞானி என்று வேறுபடுத்தி பார்ப்பதே அகந்தை. அகந்தை உடையவன் அஞ்ஞானியே. வேறுபடுத்தி பார்க்கும் புத்தியான அகந்தையை வெல்வதே உண்மை ஞானம். மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே என்று மாணிக்க வாசகர் சிவபுராணத்தில் பாடுகிறார். இறைவன் எந்த ஞானமும் இல்லாதவன், நிர்மலமானவன். நம்முடைய அஞ்ஞானத்தை அகந்தையை நீக்கி மெய்ஞானியாக மிளிரச் செய்பவன் அவன். இந்த ஏனைய அறிவு சுய அறிவை மெய்ஞானத்தை ஆதாரமாக கொண்டவை. சுய அறிவுக்குள் இவைகள் அடக்கம். ஒருவருடைய சுய அறிவின் மெய்ஞானம் தன்மையை பொறுத்தே உலக ஞானம், இறைஞானம் போன்ற புற அறிவு அமையும். தன்னையும் பிரபஞ்சத்தையும் பிரித்து பார்க்காதவனே மெய்ஞானி. அவன் ஞானியுமல்ல, அஞ்ஞானியும் அல்ல. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.